கவிதை ரசிகர்களை இரவின் மொழிகள் அன்புடன் வரவேற்கிறது. மச்சத்தில் குளித்த பகல். உன் உளறல் கிறுக்கல்கள் அனைத்தும் கவிதையாவதெப்படி சாத்தியமென என்னை கட்டி கொஞ்சியபடி நீ கேட்டதற்கான பதிலை இந்த பிதற்றலின் கடைசி வரியில் ஒளித்து வைத்திருக்கிறேன். முயக்கத்தில் எழும் மயக்கத்தில் நான் மெல்ல உளற உளற நழுவி விழும் வார்த்தைகள் எடுத்து தானாகவே எழுதி கொண்டு போகும் உத்தி அறிந்த இந்த வரிகள் மேலும் கீழுமாக தங்களை வடிவமைத்து கொண்ட பின் அதை எடுத்து படித்தபோது இவ்வாறு இருந்தது. பனித்துளியில் சொட்டு சொட்டாய் வழியும் உன் வாசம் ருசித்து, ஆழிக்குள் உன் அழகை ஊற்றி, பூஜ்ஜியங்களுக்குள் உன்னை தேடி கொதிக்கும் உன் நிழலில் இளைப்பாரி, நினைவுகளுக்குள் தொலைந்து நிஜத்தில் சருகாய் உடைந்து திசைக்கொரு மொழியாய் வளரும் உன் செல்ல பெயர் எழுதி பகலை இரவாக்க நான் செய்த பிரயத்தனங்களின் முடிவில் உன் மச்சங்களில் தோய்த்தெழுதும் கிறுக்கல்கள் அனைத்தும் துள்ளி எழுந்து இப்படித்தான் கவிதையாகி விடுகிறது.